எந்த ஒரு செயலை நீ செய்ய தொடங்கும் பொழுதும் அதில் நிதானம் என்ற ஒன்றை பிரதானமாக நீ வைத்து கொண்டால் வெற்றி என்ற ஒன்று உனக்கு உடனே கிடைத்துவிடும். இவ்வளவு நாட்கள் வேண்டியும் கிடைக்கவில்லை என்று இருந்த விஷயம் இப்பொழுது நேரம் பார்த்து உன் வாழ்வை வந்து அடைய போகின்றது. கை கேட்டும் தூரத்தில் இருந்தும் உன் கரம் வந்து சேராமல் இருந்த நிலையால் தவித்து போயிருந்தாய். எத்தனை நாட்கள் பொறுமையாக காத்திருந்தும் கிடைக்காத நிலை இருந்தது. இப்பொழுது உன் மனமுருகி நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனையின் காரணமாக உன்னுடைய கரத்தை நான் கொண்டு வந்து அடைய செய்ய போகின்றேன். நம்பி கேட்ட விஷயத்தை எல்லாம் நான் தராமல் இருக்க மாட்டேன். அதில் உனக்கும் பிறருக்கும் எந்த தீங்கும் இல்லை என்கின்ற பொழுது அது உனக்கு தானாக விரைவிலேயே கிடைக்கும் பாக்கியத்தை பெற்றுவிடும். ஏதாவது சிரமங்கள் அதில் தோன்றியதாக இருந்தால் அதை அந்த சிரமத்தை அழித்து அதை முழு நன்மையாக மாற்றிய பின் உன் கரத்தில் நானே சேர்ப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது முழு நிம்மதியை பெறப்போகின்றது, மாற்றத்தை காணப்போகின்றது. உன்னை தாங்கி பிடிக்கும் தூணாக இந்த வாராகியின் கரங்கள் இருப்பதால் நீ எப்பொழுதும் கீழே விழ மாட்டாய். வாழ்க்கையில் விழுந்து விடுவோமோ என்று பயந்தே வாழாதே. வீரநடை போடு. இந்த வாராகியின் குழந்தையாக இரு. வீரத்தை தைரியத்தை உனக்குள் நீ வைத்திருக்க வேண்டும். என் பிள்ளை என்ற ஒன்றிற்கு அடையாளமே அதுதான். எதற்காக பயப்படுகின்றாய்? தேவையில்லாத விஷயத்திற்கு பயத்தை கொண்டு தேவையான விஷயத்திற்கு உன்னுடைய மனதிற்குள் நீ தைரியத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கரம் வந்து சேரப்போகின்ற அந்த விஷயம் இனி எந்த ஒரு புலம்பலையும் பெறப்போவதில்லை, ஆதங்கத்தையும் பெறப்போவதில்லை. எப்பொழுதுமே கவலைப்பட்டு கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி எப்பொழுதுமே இன்பத்தை அனுபவித்தபடியாக மாறும். வாராகியின் வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும். கடந்த கால பிரச்சனைகளை, நடந்து முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை கொள்வதை விடு. இனி எல்லாமே உனக்கு இன்பமாக மாறப்போகின்றது என்று சொல்கின்றேன். அதனால் நிம்மதியாக மகிழ்ச்சியாக உன் சூழ்நிலையை நீ வைத்துக்கொள். நீ நினைத்த சில விஷயங்களை வருத்தப்பட்டாய். அதில் என்ன லாபம் இருந்தது? நீ வருத்தப்படுவதால் அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டதா? மாறாக அதில் என்ன செய்யலாம் என்று சிந்தித்ததால் அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டதா என்று சற்று யோசித்துப்பார். சரிபடுகின்ற விஷயமானால் உன்னுடைய சிந்தனைவை அது தீங்கை விளைவிக்கும் என்கின்ற பொழுது உன்னுடைய சிந்தனையில் கூட அந்த விஷயத்தை தோன்றாதபடி நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். சிந்தனைக்குள் எதை புகுத்த வேண்டும் புகுத்தக்கூடாது என்கின்றதும் உன்னுடைய வாழ்விற்கு எது நலனை கொடுக்கும் கொடுக்காது என்பதிலும் சம்பந்தம் இருக்கின்றது. நீ வேண்டவே வேண்டாம் என்று அறவே நினைக்கக்கூடிய விஷயங்களை மீண்டும் மீண்டும் சிந்திக்கக்கூடிய நிலை உனக்குள் வரக்கூடாது.
எது உனக்கு வேண்டாம் என்று நீ தீர்மானம் எடுத்து வைத்திருக்கின்றாயோ அதை பற்றிய சிந்தனையில் நீ எப்பொழுதுமே மூழ்கிவிடக்கூடாது. உன் கஷ்ட நிலையை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதை நீ இஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையாக, உன் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாழ்க்கையாக, இன்பத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக உன் வாழ்க்கை இப்பொழுது மலர்ச்சியை பெறும். மறைந்திருந்த அந்த பேரொளி இப்பொழுது பேரிருளை நீக்கி ஒளியை உன் வாழ்க்கையை நிறைவடைய செய்யும். ஒளியாக நானே உன் வாழ்விற்கு வந்து வெளிச்சத்தை கொடுப்பேன். செல்வ செழிப்போடு இனி நீ வாழக்கூடிய நிலை ஏற்படும். இருண்ட காலம் முடிந்து போய் பேரொளியோடு உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது பிரகாசமடையக்கூடிய நேரம். சொர்க்கமாக உன் வாழ்க்கை மாறும். உன்னை சுற்றி இருந்த தீய விஷயங்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓடிவிடும். இறைவனின் துணை நீ பெற்றிருப்பதை அறிந்து தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். நல்லனவைகள் உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.